இனிய என் உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார் திருவேங்கடமலையில் ஒவ்வொன்றா பிறக்க ஆசைப்பட்டார். அவருக்கு பிறகு இது நிலையில்லாதது அப்படிங்கிறத அவரே மனசை மாற்றிக்கிட்டார். முதல்ல நாரையாக பிறக்க ஆசைப்பட்டார். அப்புறம் ரெண்டாவது மீனாக பிறக்க ஆசைப்பட்டார். அப்புறம் பொன்வட்டலாக பிறக்க ஆசைப்பட்டார். அப்புறமா சந்தன மரமாக பிறக்க ஆசைப்பட்றேன்னாரு. அப்புறமா இங்கே ஒரு புதராக பிறக்க ஆசைப்பட்றேன்னாரு. அப்புறமா நான் இங்கே அதெல்லாம் வேண்டாம், நான் இங்கே ஒரு சிகரமாக மலை சிகரமாக இருக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னாரு. அப்புறம் அதுவும் அவருக்கு பிடிக்காதனால அவரே சொல்கிறாரு, நான் ஒரு காட்டாராக பிறக்க ஆசைப்பட்றேன் பெருமானே அப்படிங்கிறார். இந்த காட்டாரை பற்றின பாசுரம் தான் இன்றைக்கி சேவிக்கிறோம். வானாலும் மாமதி போல் வெண்கடைக்குள் மன்னவர்தம் கோணாகி வீட்டிருந்து கொண்டாடும் செல்வரியே தேனார் பூஞ்சோலை திருவேங்கடமலை மீன் காணாராய் போயும் கருத்துடைய நாவேனே அப்படிங்கிறார். காணாரா போய் நான் கருத்துடையனா ஆவேனே. இரவிலே ஆகாயத்தாலும் பூர்ண சந்திரனை போல் வெண்கொற்றை கிடைக்கில் மன்னவர்களுக்கெல்லாம் மன்னராக புகழ்வர அரசாலும் ராஜபோகத்தை நான் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டேன் பெருமானே. இந்த தேன் நிறைந்த பூக்களை கொண்ட சோலைகளுடைய திருவேங்கட மலை மீது ஒரு காட்டாராய் பறக்க எனக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னா அதை நான் பாக்கியமாக கருதுவேன் பெருமானேன்னு திருவேங்கடாங்கிட்ட தன்னுடைய விண்ணப்பம் வைக்கிறார். குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.